அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் CID-யினால் விசாரணைகள் ஆரம்பம். போலீஸ் மா அதிபர் பதவியின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய தொடர்பான குழுவின் தேசபந்து தென்னகோன் இன்று மீண்டும் முன்னிலை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை. கண்டி நகரின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணி முதல் 36 மணித்தியால நேர்விட்டு இந்திய மாணவர்கள் உரிய நடைமுறைகளை பின்பற்றாவிட்டால் அவர்களுக்கான விசா அனுமதி ரத்து செய்யப்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நிறைவுகான் மருத்துவ சேவைக்குட்பட்ட மருத்துவ ஆய்வுக்கூட வல்லுநர்கள் மற்றும் இயன்முறை மருத்துவ வல்லுநர்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு இன்று முற்பகல் 8 மணிக்கு தற்காலிகமாக கைவிடப்பட உள்ளதாக நிறைவுகான் வைத்திய சேவை கூட்டு ஒன்றியத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. தனியார் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் மாணவர்களை நிறைவு செய்ய நிறைவுகான் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று காலை 8 மணி முதல் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் இன்று மீண்டும் முன்னிலையாக உள்ளார்.
உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவின் தலைமையிலான குறித்த விசாரணை குழு இன்று பிற்பகல் 2 மணியளவில் கூடவுள்ளது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் முதன் முறையாக குறித்த விசாரணை குழுவில் கடந்த 19ஆம் தேதி முன்னிலையாக இருந்தார். தேசபந்து தென்னகோன் தமக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இன்று தமது தரப்பு விடயங்களை முன்வைக்கவுள்ளார்.
கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக கடவுச்சீட்டு வழங்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கடந்த காலங்களில் பல்வேறு சட்டவிரோத வழிமுறைகளின் மூலம் சட்டத்துக்கு முரணாக பலருக்கு கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெளிநாட்டில் மறைந்துள்ள கஹல் பத்ர பத்தைமை என்ற திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் நபருக்கு போலியான முறையில் கடவுச்சீட்டுகளை தயாரித்து வழங்கிய சம்பவம் அண்மையில் பதிவான நிலையில் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் உதவி குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஒருவர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. வேட்பாளர்களின் வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்கள் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்படும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரசார வருமான செலவு அறிக்கையை தனித்தனியாக தயாரித்து கையளிக்க வேண்டும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளது. கண்டி நகரின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணி முதல் நாளை மறுதினம் அதிகாலை 2 மணி வரை 36 மணித்தியால நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக கண்டி மாநகர சபை தெரிவிக்கின்றது. கண்டி குட்ஷெட் பஸ் தரிப்பிட நிர்மாணப் பணிகளின் போது நீர்க்குழாய் கட்டமைப்பில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக இந்த நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய பேராதனை வீதி வில்லியம் கொபல்லாவ மாவத்தை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு அருகிலிருந்து நகரசபை சந்தி வரையிலான பகுதியில் நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என கண்டி மாநகர சபை தெரிவிக்கின்றது. அத்துடன் அஸ்கிரிய கண்டி நகர வாவியை சுற்றியுள்ள பகுதி, ரஜபகில்ல மாவத்தை, பூவெலிகட, நெத்தை கும்புர, குருதனிய, அம்பிட்டிய மற்றும் கண்டி நகர மத்தியில் உள்ள அனைத்து வீதிகளிலும் நீர் விநியோகம் தடைப்படும் என கண்டி மாநகர சபை தெரிவிக்கின்றது. இரவு நேரங்களில் பாதசாரி கடவையில் மின் விளக்குகளை பொருத்தும் திட்டத்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. இதன் முதற்கட்டமாக அடையாளம் காணப்பட்ட ஆபத்தான இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளுக்காக விளக்குகளை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் வீதி பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து முகாமைத்துவம் தொடர்பான பிரதி பணிப்பாளர் நாயகம் கே. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். இதற்காக சூரிய மின்கலங்களை பயன்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனூடாக இரவு நேரங்களில் பாதசாரி கடவைகளில் பயணிப்பவர்களை சாரதிக்கு தெளிவாக அடையாளம் காண முடியும் என்பதுடன் இதனூடாக ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும் என கே. சந்திரகுமார் குறிப்பிட்டார். இதுவரை குருநாகல், காலி, கொழும்பு மாவட்டங்களில் அவ்வாறான 140 பாதசாரி கடவைகளில் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. பல கட்சியினர் தம்மோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரதீப் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து வெளியிட்டார்.
வடக்கு கிழக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இரண்டாம் நிலையில் இருக்கின்ற ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். அதைவிட எங்களை பல கட்சியினர் எங்களோடு இணைந்து கொண்டு ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ளவும் இல்லை. அதே நேரம் எங்களது மற்ற கட்சிகளோடு நாங்கள் இணைந்து செயற்படுவதில் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. ஆனால் மக்களின் தேவை எதுவாக இருக்குமாக இருந்தால் அந்த தேவையின்படி பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
பல்வேறு துறைகளில் சாதித்த 68 பேருக்கு பத்ம விருதுகள். இந்தியாவின் சில இடங்களில் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவு. பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இந்திய மாணவர்கள் உரிய நடைமுறைகளை பின்பற்றாவிட்டால் அவர்களுக்கான விசா அனுமதி ரத்து செய்யப்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. இதன்போது தமிழகத்தைச் சேர்ந்த நடிகை சோபனா, தொழிலதிபர் நல்லி குப்புசாமிக்கு பத்மபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தைச் சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசான், மிருதங்க கலைஞர் குருவாயூர் துறை, புதுச்சேரியைச் சேர்ந்த தவிலிசை கலைஞர் தட்சணாமூர்த்திக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டன. கல்வி, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, சுகாதாரம், தொழில், வர்த்தகம், பொறியியல், பொது விவகாரங்கள், குடிமைப்பணி மற்றும் சமூக சேவை உள்ளிட்ட துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டுக்கான விருதுகள் கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. பத்ம விபூஷன் விருது 7 பேருக்கும், பத்மபூஷன் விருது 19 பேருக்கும், பத்மஸ்ரீ விருது 113 பேருக்கும் அறிவிக்கப்பட்டன. முதற்கட்டமாக ஏப்ரல் 28ஆம் தேதி 71 பேருக்கு இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். இதமுள்ள 68 பேருக்கு நேற்று பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவின் இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய மத்திய அமைச்சர் அமித்ஷா, ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜூன் மாத பருவமழை வழமையை விட இந்த ஆண்டு அதிகளவு பதிவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் பருவமழை வலுவாக உள்ளதாகவும் மழைவீழ்ச்சி வழக்கத்தை விட 108% அதிகமாக இருக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கு எதிர்வரும் 5 நாட்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
India is in for a wetter than usual June.
இதனிடையே பெங்களூருவில் வரலாறு காணாத மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது.
The monsoon season is kicking off early and stronger than expected.
தென்மேற்கு பருவமழை கர்நாடகாவின் தீவிரமடைந்துள்ள நிலையில் திங்கட்கிழமை தொடர்ந்து 3வது நாளாக கனமழை பெய்ததால் பல்வேறு மாவட்டங்களில் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கினால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
With positivity to expect averages across the regions, the implications are big for agriculture, power, average rainfall. The full monsoon
இந்திய மாணவர்கள் உரிய நடைமுறைகளை பின்பற்றாவிட்டால் அவர்களுக்கான விசா அனுமதி ரத்து செய்யப்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாணவர்கள் தங்களின் வகுப்புகளுக்கு தொடர்ச்சியாக சமூகம் அளிக்காவிட்டால் அல்லது இடைநடுவே கல்வி செயற்பாடுகளை கைவிட்டால் அவர்களின் விசா அனுமதி ரத்து செய்யப்படும் என இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தவிர்ப்பதற்கு மாணவர் விசா அனுமதியில் உள்ளடங்கியுள்ள விதிமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விதிமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால் மீண்டும் அமெரிக்க விசாவினை பெற்றுக்கொள்ள இயலாது எனவும் இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் உள்ள சர்வதேச மாணவர்களின் சட்டப்பூர்வ அந்தஸ்தை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு அந்நாட்டு நீதிமன்றம் தற்காலிக தடை விதித்துள்ள நிலையில் இந்திய மாணவர்களுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நாட்டில் உள்ள சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.